கிறிஸ்துவில் அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். இன்றைய தினத்தின் செய்தியின் தலைப்பு ஆவிக்குரியவன். அல்லேலூயா. விசுவாசியாகிய நமக்கு ஆவிக்குரியவன் என்று பெயர் தரிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்று என்ன என்று பார்க்கும்போது, நாம் எல்லாவற்றையும் நிதானிக்கிறவர்களாக, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, இயேசுவின் மூலமாக ரட்சிப்பை பெற்றவர்களாக, பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக, அநேகருக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவர்களாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அழைப்பை பெற்றவர்களாய் இருக்கிறோம். எனவே ஆவிக்குரியவர்கள் என்று நம்மை அறிவிக்க, நம்மை புரிந்து கொள்ள, நாம் கற்றுக்கொள்ள இன்றைய தினத்தில் பழகப் போகிறோம். ஆவிக்குரியவன் என்று சொல்லி அங்கே பார்க்கும்போது பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய சபைக்கு 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை சொல்லுகிறார். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றவர்னாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆராய்ந்து தியானிக்கக்கூடிய விசுவாசிகளாக காணப்பட வேண்டும் என்று 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நம்மை உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அவருடைய சொந்த ஜனமாய் வைத்திருக்கிறார். ஆவிக்குரியவனாய் நம்மை மாற்றியிருக்கிறார். வேதம் தேவனுடைய பிள்ளைகளை இரண்டு பகுதியாக பிரிக்கிறது. ஒன்று ஆவிக்குரியவர்கள், அடுத்து மாமிசத்துக்குரியவர்கள். ஆவிக்குரியவன் ஆவியானவருடைய ஏவுதலினாலும் வழிநடத்துவதினாலும் முன்னேறி செல்கிறான். ஆனால் மாமிசத்துக்குரியவனோ தன் மனமும் தன் மாமிசமும் விரும்புவதை செய்து திரிகிறான் என்று பார்க்கிறோம். எனவே நாம் மிகுந்த எச்சரிப்போடு நம்முடைய வாழ்க்கை தேவ சமூகத்தில் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஆவிக்குரியவன் குணசதிகளை குறித்து வேதம் பார்க்கும்போது வேதம் இவ்விதமாக சொல்லுவது நாம் வாசிக்க முடியும். அவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானித்து செய்வான் என்று சொல்லுகிறது. ஆம், அவன் எல்லாவற்றையும் தீர ஆலோசித்து செய்வான். திடீரென்று அவசரப்பட்டு ஏனோ தானோ என்று எதையும் செய்ய மாட்டான். ஜபத்தோடு கர்த்தரிடத்தில் விசாரித்து கர்த்தருக்கு பிரியமானது எது, கர்த்தருடைய சித்தம் என்ன, நான் எடுக்கும் தீர்மானங்களை கர்த்தர் சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வாரா என்பதையெல்லாம் அவன் சிந்தித்து காரியங்களை செய்வான். அல்லேலூயா. பேதுருடைய வாழ்க்கையை பாருங்கள். இளவயது உடையவனாய் இருந்தபோது அவர் மாமிசத்துக்குரியவைகளை தன்னுடைய விருப்பத்தின்படி செய்தார். ஆனால் முதிர் வயதான போதோ ஆவிக்குரிய தன் வாழ்க்கையை ஆவியானவருக்கு நடத்தப்பட ஒப்பு கொடுத்தார். இயேசு பேதுருவை பார்த்து சொன்னார், நீ இளவயதில் உள்ளவனாய் இருக்கும்போது உன்னையே நீ அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீர் முதிர் வயதாகும்போது உன் கைகள் நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் 21ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இவைகளை நாம் வாசிக்க முடியும். ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு உங்களை பரிபூர்ணமாய் ஒப்பு கொடுங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் நிதானித்து அறிய பழகிக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு முடிவு எடுக்கும்போதும் அந்த முடிவு வேத வசனத்தின்படி இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கள். ஒரு நிமிடமாவது கர்த்தருடையத்தில் அதை குறித்து விசாரித்து கர்த்தருக்கு அது பிரியமானதா என்பதை உறுதி செய்யுங்கள். உங்கள் மனசாட்சி என்ன சொல்லுகிறது என்று நிதானித்து பாருங்கள். சில முக்கியமான பிரச்சனைகள் உள்ள நேரங்களிலே தேவனுடைய பிள்ளைகளிடத்திலும் பரிசுத்தவான்களிடத்திலும் சென்று அவர்களுடைய ஆலோசனையை கேட்டுக்கொள்ளுங்கள்.
தம்மை தாமே நிதானித்து ஆராய்ந்து நாம் நிதானிக்க நியாயம் தீர்க்கப்பட கடவோம் என்று சொல்லி ஒவ்வொரு ராபோஜனத்திலும் நாம் வாசிக்கக்கூடிய இந்த பகுதி உண்டு. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 31. அவ்விதமாக நிதானிக்க வேண்டும், நியாயம் தீர்க்கப்படுவோம் என்ற காரியத்தை குறித்து நிதானிக்க வேண்டும். எனவே எந்த காரியத்திலும் அவசரப்படாதபடி நிதானமாய் சிந்தித்து செயல்படுங்கள். தாவீது ராஜாவுடைய அனுபவத்தை பாருங்கள். அவர் தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தி நிதானித்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். எவ்விதம் ஒரு ராஜா எதற்காக அவன் தன்னை தாழ்த்த வேண்டும், எதற்காக அவன் நிதானிக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, ராஜாவாக இருந்த போதிலும் ராஜாதி ராஜனை அவன் நோக்கி விண்ணப்பம் செய்து நிதானித்தான் என்று பார்க்கிறோம். வேதத்திலே சங்கீதக்காரருடைய வாழ்க்கை பார்க்கும்போது அவர் விதமாக சொல்லுகிறார், தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சொல்லி சங்கீதக்காரன் 139ஆம் அதிகாரம் 23, 24 அவர் ஜெபித்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் இவ்விதமாக ஜெபிக்கிறோமா? ஒரு ராஜாவாய் இருந்த போதிலும் கூட அவர் இவ்விதமாக சொல்லுகிறார், தேவனே என்னை ஆராய்ந்தருளும், அது மட்டுமா, என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். எனக்கு அருமையானவர்களே, என்னை சோதியும் என்று அவர் சொல்லுகிறார். என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, என்ன சொல்லுகிறார்? வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே ஆண்டவரே என்னை நடத்தும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஆவிக்குரியவர்கள், நீங்கள் ஆவிக்குரியவர்கள். எனக்கு அருமையானவர்களே, உலகம் உங்களை காணும்போது மாமிசத்துக்குரியவர்களாய் அல்லாமல் ஆவிக்குரியவர்களாய் காணப்படும். அவசரப்பட்டு வீண் விவகாரத்திலே தலையிட்டு தோல்வி அடையாதிருங்கள். நிதானித்து செயல்பட்டு வெற்றியை பெற நீங்கள் வல்லவராய் விளங்க, ஆவிக்குரியவர்களாக திகழ நீங்கள் நிதானித்து செய்யுங்கள். நிதானமுள்ளவர்களாக இருந்து வெற்றி பெறவர்களாக காணப்படுங்கள். எனக்கு அருமையானவர்களே, லூக்கா 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, போதகரே, நீர் நிதானமாய் பேசி உபதேசிக்கிறீர் என்று முகதாட்சியமில்லாமல் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறீர் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட ஆவிக்குரியவன் என்ற பெயர் மட்டுமல்லாதபடி ஆவிக்குரியவர்களாய் காணப்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.